சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்தியம் சமர்ப்பயாமி. அப்படியே சுத்தி வாங்கம்மா.
அப்படியே சுத்தி வாயா, சுத்தி
ஆ, அப்படியே சுத்தி வாங்க. சுத்தி வந்துட்டு போய் திருவள்ளுவர் ஊத்திடுங்க. நீங்க வைக்கிற பேர் சொல்லுங்க.
தியாஸ்ரீ, தியாஸ்ரீ.
D S T D S T D S T.
காதுல உள்ள சார், வேகமா சொல்லுங்க.
அடுத்த வருஷம்மா.
அடுத்த நிமிஷம் என்னடா வீடியோ ஓடிட்டு இருக்கையில குறுக்கார வரானேன்னு நினச்சிக்காதீங்க. ஒரு விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் இப்போ நான் இதில் வந்திருக்கேன். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வீடியோ வந்துட்டு பேர் வைக்கிற வீடியோ ஒரு இருபத்தேழு நிமிஷம் பக்கம் இருந்துச்சு. இப்போ உங்கள் பார்வைக்காக சூப்பராக இருக்கணுன்றதுக்காக ஒரு ஏழு நிமிஷமாக ட்ரிம் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பேர் வைக்கிற வீடியோ இல்லாமல் இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை வந்து ஒரு சிரிக்க வைக்கிற ஒரு வீடியோ மாதிரி கூட இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேர் வைக்கிற விழா நல்ல ஒரு காமெடியாகவும் நல்ல ஒரு சிறப்பாகவும் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை சொல்லிட்டு போகலாமேன்னு தான் நான் இப்போ இந்த இடையில வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இல்லை, போதும்.
ம் ஆ நல்லா இருக்கு.
சமஸ்த துரித சாய்த்வாரகஷ்டி பார்வதி பரமேஸ்வர பிரத்யார்த்தம் சுப சோபன முகூர்த்த ஆத்ய பிரமணக வித்யவரத விசேஷன விஷ்டாயம் அஸ்யம் சுபேதோ அஸ்யம்
வசந்த் ரோஹிணி
வசந்த் ரோஹிண நாம் தேஷ்ய வினோத வினோத கும்பராசி நாம் தேசிய சக குடுமான சேம தைரிய தைரிய வீரிய விஜய அயல் ஆரோக்கிய ஐஸ்வர்ய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகணர்ச்சிதை சமர்ப்பயாமி. ஆர்க்கியம் சமர்ப்பயாமி. ஆசமம்
இங்க பாரு வசந்த்.
சமர்ப்பயாமி. சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்தியம் சமர்ப்பயாமி. மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்ன குருமாதேவ சர்வ எல்லாத்தையும் கொடுத்துருங்க. இல்ல அவங்க யாயாமி அபகயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி. ஓம் ஸ்ரீம் கிரீம் லம் யம் கணபதி வரவரதாய சர்வஜனமே வசம்பானாய ஸ்வாஹ.
செயின் கேட்டேன்.
என்னண்ணா?
மோதிரம் செயின்.
ஆ.
ஆ அந்த சைடு பக்கத்தில் உட்காந்துங்க. இது வந்து வந்து பொறுத்த அளவுக்கு வந்து வேற விட்டுருங்க.
என்னண்ணா?
அந்த இடத்த பிடிச்சிங்க. இந்த இடத்துல ஐயா லைட்டாக செயின் தொட்டுட்டு அவங்க குலதெய்வ பேர் மூணு வாட்டி பேரை வச்சுட்டு குலதெய்வ பேரை சொல்லணும் மூணு வாட்டி.
ஆப்பூர் நல்லேந்திர சாமி.
நல்ல மூணு வாட்டி சொல்லுங்க அந்த மாதிரி.
ஆப்பூர் நல்லேந்திர சாமி அங்காள பரமேஸ்வரி.
அடுத்தது என்ன பேர் வைக்கிறீங்க? பேர் வைக்கிறது தியாஸ்டின்னு சொல்லிட்டு மூணு வாட்டி பேர் வைங்க.
தியாஸ்ரீ.
சத்தமாக காதில் சொல்லுங்க.
D S T D S T D S T
இந்த சைடு.
அந்த சைடு.
D S T D S T D S T.
அடுத்து யார் தாத்தா பாட்டி வர சொல்லுங்கம்மா. பேர் சொல்லுங்க. தியாஸ்டியா?
Diyasri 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 Diyasri.
Chain வாங்கிங்க அப்படி.
என்னடா வேற பேர் சொன்னாங்க, இவங்க பேரை வைக்கிறானுங்க.
இந்த வேணா வாயா.
செ- செயினை மட்டும் பிடிச்சி வைங்க. என் கையை பிடிச்சுங்க. அவங்க கையை அப்படியே பிடிச்சுங்க. கையை அப்படியே பிடிச்சுங்க.
கிடைக்காதுங்கம்மா.
ஆ, அவங்க கையை மட்டும் பிடிச்சுங்க. நீங்க நீங்க அப்படியே வாங்கிக்காத. பேர் சொல்லுங்க முன்னாடி.
பேர் சொல்லுங்க.
தியாஸ்டின்னு. அடுத்த வர சொல்லுங்கம்மா.
அதுக்குதான் கூட்டம், அதுக்குதான் கூட்டம்.
அப்பா தாத்தா, அம்மா தாத்தா, இந்த மாதிரி பாடி தாத்தா.
இவர் தான் நொடிச்சிட்டு போறாரு.
தியாஸ்டி, தியாஸ்டி, தியாஸ்டி முன்னாடி பேர் வைங்க.
நல்லா
சொல்லுங்க சொல்லுங்க. காதுல உழுல, காதுல உழுல சார், வேகமா சொல்லுங்க.
சொல்லுங்க, அங்காள பரமேஸ்வரியா? ஆ, அங்காள பரமேஸ்வரி சொல்லுங்க.
அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி.
ஆ. நான் வேற யாருமா இருக்கீங்க?
பேரு சொல்லு.
தியாஸ்ரீ தியாஸ்ரீ தியாஸ்ரீ.
அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி தியாஸ்ரீ.
ம் கொஞ்சம் வேக வச்சு விடு.
அது அண்ணனை கூப்பிடுங்க.
நான் அவங்க பெரியப்பா வைக்கிறேன். அவங்க பெரியப்பா
அசோகனாலே மாமன் கூப்பிடுங்க. அண்ணனே.
வச்சு விடு.
தியாஸ்ரீன்னு காலி சொல்லிட்டு போ.
ஆ ரைட்.
ஐயே, பேர் சொல்லு.
சொல்லு சொல்லு.
சரி, விடு.
சரி வா வா.
எல்லாரும்
தியாஸ்ரீ.
எஸ்.
ஆ, சரி, நான் உங்களுக்கு எல்லா விஷயம்
பேர் நிறையா. அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி.
தியா ஆப்பூர் நல்லேந்திர சாமி அங்காள பரமேஸ்வரி. ஆப்பூர் நல்லேந்திர சாமி அங்காள பரமேஸ்வரி. ஆப்பூர் நல்லேந்திர சாமி அங்காள பரமேஸ்வரி.
அது உங்க பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
தியாஸ்ரீ தியாஸ்ரீ ஸ்ரீ தியாஸ்ரீ தியாஸ்ரீ தியாஸ்ரீ.
நல்லா சர்ச்சில்
ஆ சரி.
தேர்த்து.
ஃபர்ஸ்ட் குலதெய்வம் சொல்லுங்க.
ஆப்பூர் நலேந்திர சுவாமி, அங்காள பரமேஸ்வரி. ஆப்பூர் நலேந்திர சுவாமி, அங்காள பரமேஸ்வரி. ஆப்பூர் நலேந்திர சுவாமி, அங்காள பரமேஸ்வரி. தியாஸ்ரீ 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 தியாஸ்ரீ.
ஆ ஹோமம் வச்சு வச்சுங்க அப்படியே. ஆ ஹோமத்தில் இருந்து வச்சு இருக்குது. ஆ வச்சுங்க. அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க. ஆ குழந்தைக்கு சின்னதாக வச்சுக்கோங்க. மோதிரம் செயின் வாங்கிக்கணும்.
நீ என்னைக்கோ ஒரு நாளைக்கு தீபாவளி தான் எடுத்து கொடுப்பா, நீ அது எடுத்து
ஆமாம், அப்படியே எல்லாத்துக்கும் ஹோமம் வச்சு கொடுத்துருங்க.
ம் சரி சரி.
கிணறு குளம் எதுல வேணாலும் விட்டுக்கலாமா?
ஆ தண்ணி எவ்வளோ பக்கத்து எங்கே விட்டுருங்க போட்டு.
ம் நீ அப்படியே நில்லு.
ஆ, எடுங்கம்மா, மூணு பேர் வாங்கம்மா சேர்ந்தாப்புல. மூணு பேர் கட்டாரில் வைங்க. குழந்தைக்கு சின்னதாக வைங்க, சின்னதாக வைங்க. ஆ மூணு பேர் சேர்ந்தாப்புல வைங்கம்மா, வைங்கம்மா மூணு பேரும்.
வைமா.
இன்னும் போட்டுக்கிறாப்புல.
அப்படியே கொஞ்சம் ஏஞ்சிக்கண்ணா. இல்லை யாராவது ஒரு ஆள் சுற்றி அப்படியே கொண்டு போய் வெளியே ஊற்றிருங்க. கொஞ்சம் அப்படியே ஏஞ்சிக்கண்ணா, அப்படியே ஏஞ்சிக்கங்க.
நீ அப்படியே நீ பாப்பா உட்காரு. பாப்பா நீ வா, சுத்தி வந்து சுத்தி
அக்கா பின்னாடி
சுற்றி வந்துடுவீங்களா?
வெளியில வந்துரு.
இதுதான் அப்படியே சுற்றி வாங்கம்மா.
நீ சுத்தி வெளியில வந்துரு. வாங்க விளக்க பாருங்க.
அதுதான் சொன்னேன் ஏஞ்சின்னு சொல்லி.
ஏந்திரிச்சு.
மெதுவா மெதுவா.
காது போடுங்க. அப்படியே சுற்றி வாங்கம்மா.
நீ அப்படியே சுத்தி வாயா, சுத்தி வந்துட்டு அப்படியே ரோட்ல ஊத்திட்டு வந்துருவா.
ஆ அப்படியே சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு போய் ரோட்டில் ஊற்றிடுங்க.
ரோட்டில் ஊற்றுனா.
ஆ.
கிளம்பிட்டீங்களாம்மா?